தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் மகர ராசிக்காரர்களுக்கு இனிமேல்தான் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் இந்த வாரத்தில் கிரகநிலைகள் ஏற்படுத்தக்கூடிய அதிரடியான மாறுதல்களும் முன்னேற்ற வாய்ப்புகளும் எந்தெந்த விஷயங்களில் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு முழு சுபகிரகம் என்று அழைக்கக்கூடிய குரு பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்தில் வலம் வருகிறார். ஐந்தில் குரு பகவான் இருப்பது இந்த வாரத்தில் நிறைந்த நன்மையை ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. ஏனென்றால் இந்த வாரத்திற்கு பிறகு அவர் ஐந்தாம் இடத்தை விட்டு விலகி ஆறாம் இடமாகிய ருணரோக சத்ருஸ்தானத்தில் நுழைய போகிறார். எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைவாகவே உங்களை தேடி வருவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை உருவாக்குவதோடு குரு பார்க்கின் கோடி நன்மை என்று சொல்லக்கூடிய வகையில் குரு பகவானினுடைய சுப பார்வை ஜென்மராசிக்கு கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது தைரியஸ்தானமாகிய மூன்றாம் இடத்தில் சுக்கிரனும் உச்சம் பெற்ற அமைப்பில் வலம் வருகிறார். குரு மற்றும் சுக்கிரனின் பரிவர்த்தனை யோகத்தின் காரணமாக இந்த தருணத்தில் பல நல்ல வாய்ப்புகள் இனிமேல்தான் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் எளிதில் மகர ராசிக்காரர்களை தேடி வருவதற்கான முதன்மையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறது. குறிப்பாக இனிமேல் வரக்கூடிய தருணங்களில் மெல்ல மெல்ல சிரமங்கள் விலகுவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி வரும். குரு பகவான் ஐந்தில் இறுதி தருவாயில் வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்கள் சிறப்பாக தடையில்லாமல் கைகூடுவதற்கான யோகம் உண்டு. உங்களுடைய சிறு முயற்சியிலேயே நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் போன்றவை நிறைவாக சந்திப்பதோடு இல்லத்தில் பல்வேறு வகையான சுபகாரியங்களை இந்த தருணத்தில் எவ்விதமான தடையும் சிக்கலும் சிரமமும் இன்றி சந்திப்பதற்கான நல்ல யோகம் நிறைவாகவே மகர ராசிக்காரர்களை தேடி வருகிறது. அது மட்டுமல்லாது பூர்வ புண்ணியஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய குருவின் அமைப்பால் பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள், நெருக்கடிகள் இந்த தருணத்தில் உறுதியாக கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக பெரிய அளவில் காரிய தடை, சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்களில் நல்ல முன்னேற்றம் உண்டு. குறிப்பாக உடல்நல ஆரோக்கிய சார்ந்த தொல்லைகள் இந்த தருணத்தில் விலகும். அதோடு மட்டுமல்லாது மிக பெரிய அளவில் கடன் சார்ந்த தொல்லைகள் கட்டுக்குள் வரும். அடமானத்தில் உள்ள நகையை மீட்பதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த தருணத்தில் உண்டு. குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறிப்பாக அகலக்கூடிய வகையில் இந்த தருணத்தில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான சந்தர்ப்பம் உண்டு என்பதை திட்டவட்டமாக குரு பகவான் உறுதிப்படுத்தி கொடுக்கிறார். எனவே சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.
சனியின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் நீதி தவறாத, நடுநிலை தவறாத நியாயஸ்தராக செயல்படக்கூடிய சனி பகவான் இந்த வேளையில் திருக்கணிதத்தின்படி மிகவும் வலுவாக ஏழரை சனி நிவர்த்தி அடைந்த பலனை கொடுக்க ஆரம்பித்து விட்டார். ஆனால் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி பாதசனியாக ஆட்சி பலம் பெற்று வருகிறார். இந்த இரு அமைப்புகளுமே நிச்சயமாக பெரிய அளவிலான தடைகளை விலக்கி முன்னேற்றம் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக தான் அமைய போகிறது. எனவே ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகள் இந்த தருணத்தில் பெரிய அளவில் சிரமம் சிக்கலின்றி உங்களை தேடி வருவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்க போகிறது. வேலை இல்லாத மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல வேலை மனதிற்கு பிடித்தபடியே சிறப்பாக கைகூடுவதற்கான நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருகிறது. உத்தியோகம், தொழில் ரீதியாக இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிக்கல்கள், சிரமங்கள், நெருக்கடிகள் போன்றவற்றை விலக்கி முன்னேற்றத்தை நிறைவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க சனி பகவான். நிழல் கிரகமான ராகுவை பொறுத்த வரைக்கும் தைரியஸ்தானத்திலிருந்து வாக்கிய பஞ்சாகமத்தின்படி குடும்பஸ்தானத்தில் நுழைந்து விட்டார். அதே சமயம் ஒன்பதில் வலம் வந்த கேதுவும் வாக்கிய பஞ்சாகமத்தின்படி அஷ்டமத்தில் நுழைந்து விட்டார். ஆனால் திருக்கணிதத்தின்படி மூன்றாம் இடத்தில் ராகுவும் ஒன்பதாம் இடத்தில் கேதுவும் இருப்பதால் இரட்டை தன்மையை வெளிப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் மிக பெரிய அளவிலான நெருக்கடிகள், சிரமங்கள் உறுதியாகவே தகர்த்தெறியப்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகள் உங்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக கிடைக்கப் போகிறது. தடை தாமதங்கள் தகர்த்தெறியப்படுவதோடு முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் சிரமமில்லாமல் உங்களை தேடி வரும். நிழல் கிரகமான ராகு கேது திருக்கணிதத்தின்படி இன்னும் சில தினங்களில் பெயர்ச்சியை முழுமையாக சந்திக்க போகின்றனர். அது சற்று சாதகமற்ற அமைப்பு என்றுதான் பார்க்கப்படுகிறது. எனவே அதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த வேளையில் நல்ல மாற்றம் நிறைவாக உங்களை தேடி வரும். சரியாக தவறவிடாமல் மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்வது நல்லதாக அமையும். அதே சமயம் சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் அஷ்டமத்தில் வலம் வருகிறார் ஐந்திலிருந்து எட்டாம் தேதி வரை. எனவே சந்திரனின் அமைப்பால் அஷ்டமத்தில் வலம் வரும்போது மட்டும் கவனத்துடன் இருங்க. மற்ற தருணங்களில் வளர்பிறை சந்திரனாக வலம் வரக்கூடிய சந்திரனின் அமைப்பால் நினைத்த காரியங்களை தடையில்லாமல் மகர ராசிக்காரர்கள் வெற்றிகரமாகவும் நன்மை நிறைந்த ஒரு தருணமாகவும் மாற்றிக்கொள்வதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. எனவே இந்த சந்தர்ப்பத்தை தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். பூமிகாரகன், மங்களகாரகன், சகோதரகாரகன், உத்வேககாரகன் என்று அழைக்கக்கூடிய ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்தில் வலம் வருகிறார். எனவே பெரிய அளவிலான நெருக்கடிகள் உறுதியாக கட்டுக்குள் இருக்கும். அஷ்டமத்திற்குள் நுழைவதற்கு முன்னதாக இருக்கக்கூடிய இந்த தருணம் எதிர்பாராத புதிய அசையும் அசையா சொத்துக்கள் வாங்குவதோடு வில்லங்கம் இருக்கக்கூடிய சொத்துக்களை விற்று வில்லங்கம் இல்லாத சொத்துக்களை வாங்குவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிறைவாக உங்களை தேடி வரப்போகிறது. சுக்கிரன் உச்சம் பெற்று மூன்றாம் இடமான தைரியஸ்தானத்தை வலு சேர்க்கிறாருங்க. இந்த தருணத்தில் தைரியமும் தன்னம்பிக்கையும் துணிச்சலும் அதிகரிக்கும். எந்த ஒரு காரியத்தை மேற்கொண்டாலும் கூட அதில் பல மடங்கு நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளது என்பதை திட்டவட்டமாக சுக்கிரன் எடுத்து காட்டுகிறார். அதோடு மட்டுமல்லாது சுக்கிரன் உச்சம் பெற்று இருக்கக்கூடிய இந்த தருணத்தில் கலைத்துறை, அரசியல் துறை, கணினித்துறை, போக்குவரத்து துறை, ஏற்றுமதி இறக்குமதி துறை, ஆசிரியர் துறை மற்றும் விளையாட்டு துறை என பல்வேறு வகையான துறைகளில் புதிய வாய்ப்பும் உங்களுடைய திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வகையில் பல நல்ல சந்தர்ப்பங்களையும் நிச்சயம் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க சுக்கிரன். தவற விடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சூரியனை பொறுத்த வரைக்கும் இந்த வேளையில் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடத்தில் உச்சம் பெற்றிருக்கிறார். நன்மை நிறைவாக கிடைக்கக்கூடிய ஒரு இறுதி தருவாயில் வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவருடன் இணைந்து வித்யாகாரகன் என்று அழைக்கக்கூடிய புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை நிறைவாக இந்த வாரத்தில் ஏற்படுத்தி கொடுப்பதால் மிக பெரிய அளவிலான தடை, தாமதம், சிக்கல், சிரமம் அனைத்துமே விலகி முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உங்களை தேடி வரப்போகிறது. மிக பெரிய அளவிலான காரிய தடை, சிக்கல், சிரமம் என அனைத்தையும் உறுதியாக கட்டுப்படுத்துவதோடு மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் சந்திப்பதற்கான நல்ல சூழல் உங்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக எடுத்து காட்டுகிறார். ஆளுமையும் அதிகாரமும் பெற்ற முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட பொறுப்புகள் உங்களை தேடி வரும். ஊதிய உயர்வு, பதவி உயர்வு உள்ளிட்ட பல நன்மை நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த வேளையில் எவ்விதமான சிரமமுமின்றி உங்களை தேடி வரப்போகிறது. சரியாக மகர ராசிக்காரர்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மேலும் இந்த தருணத்தை மகர ராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து வினை தீர்க்கும் விநாயகர் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடை தாமதம் அனைத்தும் தகர்த்தெறியப்பட்டு தண்டனையாக இருந்த வாழ்க்கையில் இனிமேல்தான் ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே மகர ராசிக்காரர்களை தேடி நிச்சயமாக வரும்.